தனியார் பேருந்து மோதி நகராட்சி ஊழியர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தர்மபுரி அன்னசாகரம் பெருமாள் கோவில் தெருவில் வசித்து வந்தவர் மனோகரன், வயது 58. தர்மபுரி நகராட்சியில் நீர் ஏற்றும் பணி செய்து வருகிறார். இவருக்கு 2 மனைவி மற்றும் ஒரு மகன், 3 மகள்கள் உள்ளனர். இவர் 30ஆம் தேதி நேற்று மாலை பஞ்சப்பள்ளி சின்னாறு அணைக்கு சென்று நீர் ஏற்றும் பணியை மேற்கொள்ள தர்மபுரியில் இருந்து பாலக்கோடு நோக்கி தனது மொபட்டில் சென்று கொண்டிருந்தார். சவலூர் நெடுஞ்சாலை அருகே தனியார் பள்ளி முன்பு சென்று கொண்டிருந்த போது பின்னால் வந்த தனியார் பேருந்து மனோகரன் மீது மோதியது. இதில் பலத்த காயமடைந்த மனோகரன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தகவல் அறிந்த மதிகோன்பாளையம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தருமபுரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். விபத்தில் நகராட்சி ஊழியர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.